அடுத்து தனிமொழி பார்த்துட்டோம். இப்போ வந்து தொடர்மொழி. தொடர்மொழினா என்னன்னா ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது தொடர்மொழின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு வேர்டு இல்லாமல் மோர் தென் ஒன் வேர்டு இருந்தது அப்படின்னா அது தொடர்மொழி. கண்ணன் ஒன்று, அதோட வந்தான் அப்படின்றது ரெண்டாவது வேர்டு. சரியா? இப்படி ரெண்டு வேர்டோ இல்லை மலர் வீட்டுக்கு சென்றால், மலர் ஒரு வேர்டு, வீட்டுக்கு ஒரு வேர்டு, சென்றால் ஒரு வேர்டு. ஸோ ரெண்டு வேர்டோ இல்லை அதற்கு மேற்பட்ட வார்த்தைகளோ ஒன்றிணைந்து பொருள் தருவது என்ன அப்படின்னா தொடர்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தனிமொழியா தொடர்மொழியான்னு கேட்பாங்க. அப்போ கிளியராக நம்மளுக்கு எழுத தெரியணும், அவ்வளோதான். பொதுமொழி அப்படின்றது இது கொஞ்சம் இங்கே நோட் பண்ணி பார்க்கணும். பொதுமொழி அப்படின்னா என்னன்னா ஒரு சொல் தனித்து ஒரு பொருளையும், நம்ம தனிமொழியில பார்த்தோம்ல, அதே சொல் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருவது பொதுமொழின்னு சொல்றாங்க. சரியா? இப்போ ஒரு நம்ம சொல் சொல்றோம் அப்படின்னோம்னா அது வந்து நம்ம பார்க்கறதுக்கு தனிமொழி மாதிரி இருக்கும், ஒரு மீனிங் கொடுக்கும். ஆனா அதே பிரிஞ்சு நின்று வேறொரு பொருளை கொடுக்கும். அப்போ வந்து இந்த தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் தொடர்மொழியா மாறி நின்று நம்மளுக்கு ஒரு பொருள் கொடுக்கும். ஸோ தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக இருக்கும் அது அந்த சொல். அது என்னன்னா ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. மோஸ்ட்லி இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் தான் கொடுப்பாங்க. 8 வேங்கை அப்படின்னு சொல்லிட்டு 8ன்றது நம்பர், ஃபர்ஸ்ட் ஒரு மீனிங், நம்பர்ன்ற ஒரு மீனிங் கொடுக்கும். அதே அந்த 8ன்ற சொல் பிரிஞ்சு நின்று L + 2 அப்படின்னு நிற்கிதா, இந்த L + 2 நிற்கிதா, L + 2 அப்படின்னா 2 அப்படின்னா வந்து 1, எல்லுன்னா நம்மளுக்கு தெரியும் எள்ளு, எள்ளு கொல்லுன்னா சொல்கிறோம்னா அந்த எள்ளு, எல்லை உன் அப்படின்னு ஒரு பொருளையும், 8ன்றது நம்பரில் சொல்லும் போது 8 எண் அப்படி 8 அப்படின்ற எண்ணையும் குறிக்கும். ஸோ தனியாக நிற்கும் போது தனி மொழியில் இருக்கும்போது ஒரு பொருளையும், தொடர்ந்து பிரிஞ்சு நின்று வேறொரு பொருளையும் தர்றது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பொதுமொழின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொல்லை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பொதுமொழி. அதே மாதிரி வேங்கை அப்படிங்கிறது ஒரு ட்ரீ, வேங்க மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு மரம். அதே இது வேம் பிளஸ் கை அப்படின்னு பிரிஞ்சு நின்று வேகின்ற கை அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு நின்று கொடுக்குது. அப்போ இதே சொல்லு தனி மொழியில இருக்கும்போது ஒரு பொருளையும் அது பிரிஞ்சு நின்று வேறொரு பொருளையும் தரும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்த என்னன்னு சொல்றாங்க, மொழி என்னன்னு சொல்றாங்கன்னா பொதுமொழி. இதை தனி மொழியிலையோ தொடர் மொழியிலையோ கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்க சொல் வந்து பொதுமொழின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். Thank you.